வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து இருபத்தைந்தாவது அத்தியாயம் திட்டமிடுதலும் உந்துதலும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். நான் அல்லது தான் என்பது ஒவ்வொருவருக்குமான தன் அடையாளமாகும். தனியொருவரின் பண்புகள் மற்றும் நடத்தைகள் ஆகியவற்றின் தொகுப்பே நான் அல்லது தான் என்னும் வடிவத்தை பெறுகிறது. ஒருவரின் பண்புகளும் நடத்தைகளும் அவரின் தாய் தந்தை வழியிலான உயிரிழைகளின் மூலம் உள்வாங்கப்படுவதாகும். பிறப்பு, வளர்ப்பு, உழைப்பு சார்ந்த சமூக, பொருளாதார, அரசியல் மற்றும் பண்பாட்டுச் சூழல்களின் வழியிலான பழக்கத்தின் மூலம் உள்வாங்கப்படுவதாக அமையும். அதாவது உயிராய் கருவுறும் ஓரணு நிலையிலிருந்தே ஒருவர் தனது பெற்றோரின் உயிரிழைகளின் மூலம் உள்வாங்கப்படும் பாரம்பரிய பண்புகளும் அவ்வாறு கருவுற்று உருபெற்று வளர்ச்சியுற்று வாழும் காலமெல்லாம் அவர் தான் சார்ந்த குழு நடத்தைகளால் பெரும் பழக்கங்களின் மூலம் உள்வாங்கப்படும் சார்நிலை பண்புகளும் இணைந்தே அவரின் நான் என்னும் அடையாளத்தை, வடிவத்தை கட்டமைக்கின்றன. அத்தகைய பண்புகள் செயல் வடிவம் பெறுவதே நடத்தைகளாகும். அவ்வாறு செயல் வடிவம் பெறாத நிலையில் உள்ளுறைந்து கிடக்கும் குணங்களே பண்புகளாகும். இவ்வாறான பண்புகளாலும் நடத்தைகளாலும் வடிவாக்கமும் வலுவாக்கமும் பெறுகின்ற நான் என்னும் தன்னடையாளத்தை துளியளவும் சேதப்படுத்தவோ சிதைக்கவோ அந்த நான் ஒருபோதும் அவ்வளவு எளிதில் அனுமதிப்பதில்லை. அத்தகைய நான் என்பதுதான் அகந்தை என்பதாகும். தனியொருவரின் நான் என்கிற தன் அடையாளத்தை அல்லது தான் என்கிற அகந்தையை சிறிதேனும் இழப்பதன் மூலமே ஏற்க விரும்பும் ஒரு பொது அடையாளத்தை உள்வாங்க முடியும். பொது அடையாளமானது ஒரு குழுவின் அல்லது ஓர் அமைப்பின் தன் அடையாளமாகும். நான் என்கிற தனிநபரின் தன் அடையாளத்தை இலக வைத்தால் மட்டுமே நாம் என்கிற குழுவின் அல்லது அமைப்பின் பொது அடையாளத்தை உள்வாங்கிட இயலும். ஏற்றுக்கொண்ட அமைப்பின் பொது அடையாளத்தை ஒவ்வொரு தனிநபரும் தன் அடையாளமாக உணர்தல் வேண்டும். அத்தகைய உணர்தலை பெறுவதற்கு பொது அடையாளத்தையே தன்னடையாளமாக உள்வாங்குவதற்கு ஒவ்வொருவருக்கும் தூண்டுதல் என்பது இன்றியமையாத தேவையாகும்.
எரியும் ஆற்றல் ஒரு எண்ணெய்க்கு இருந்தாலும் அதனை தீயால் தீண்டினால்தான் அது திகுதிகுவன பற்றி எரியும். எண்ணெயில் எரியும் ஆற்றல் உள்ளுறைந்து கிடந்தாலும் அதனை தீயின் சுடர்களால் தீண்டும் போதுதான் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. ஒரு செயலை தீவிரப்படுத்தவும் விரைவுபடுத்தவும் செழுமைப்படுத்தவும் வலிமைப்படுத்தவும் முழுமைப்படுத்தவும் நிறைவுபடுத்தவும் தொடர்ச்சியான தூண்டுதல் என்பது தவிர்க்க முடியாத தேவையாக அமையும். ஒன்றை ஏற்பதற்கும் ஒன்றை இழப்பதற்கும் ஒவ்வொரு நிலையிலும் உரியதொரு முடிவை எடுத்தாக வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் அந்த செயல் தொடர்பான பின்னணி உண்டு. அத்துடன் ஒவ்வொரு செயலின் தொடக்கத்திற்கும் முந்தைய நிலையில் ஒரு முடிவெடுத்தல் நிகழும். அதாவது முடிவெடுத்தல் என்பதுதான் ஒரு செயலின் தொடக்கமாகவே அமையும். இவ்வாறு முடிவுகளை எடுப்பதற்கும் செயல்களை தொடங்குவதற்கும் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு உந்துதல் என்னும் தூண்டுதல் தேவைப்படும். உந்துதலின்றி ஒரு முடிவையும் எடுக்க இயலாது. உந்துதலின்றி ஒரு செயலையும் தொடங்க இயலாது. உந்துதலின்றி ஓரணுவும் அசையாது. இத்தகைய உந்துதல் ஒவ்வொரு தனி நபருக்கும் இன்றியமையாததைப் போல அமைப்பாதலில் ஒவ்வொரு குழுவுக்கும் இன்றியமையாததாகும். உணர்தல், புரிதல், இயங்குதல் போன்ற ஒவ்வொரு அசைவிலும் உந்துதல் என்பது இன்றியமையாத ஒன்றாக இடம்பெறுகிறது. இத்தகைய உந்துதல் தன்னியல்பான நிகழ்வாகவோ திட்டமிட்ட நிகழ்வாகவோ அமையலாம். தன்னியல்பாக நிகழும் உந்துதலை அகநிலை உந்துதலாகவும் திட்டமிட்டு நிகழும் உந்துதலை புறநிலை உந்துதலாகவும் கருதலாம். ஏற்கனவே உள்வாங்கியுள்ள உணர்தல்கள் மற்றும் புரிதல்களின் அடிப்படையில் ஒன்றின் மீதான ஈடுபாட்டையொட்டி எழும் உந்துதலை தன்னியல்பான நிகழ்வாக அல்லது அகநிலை உந்துதலாக உணரலாம். ஒன்றின் இருப்பை உணர வைக்கவும் அவ்வொன்றின் அடிப்படையை புரிய வைக்கவும் அதன் மீதான ஈடுபாட்டை உருவாக்கவும் திட்டமிட்டு நிகழ்த்த பெறும் உந்துதலை புறநிலை உந்துதலாக புரிந்து கொள்ளலாம். குறித்த இலக்கை எட்ட குறித்த வேகத்தில் குறித்த கால வரம்புக்குள் அவ்விலக்கை அடைய ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒருங்கிணைந்து இயங்கும் வகையில் வரையறுக்கப்படும் செயல் திட்டமானது ஒவ்வொரு தனிநபருக்கும் அல்லது அந்த தனிநபர் ஒன்றிணைத்துள்ள குழுவுக்கும் புறநிலையிலிருந்து உரிய உந்துதலை வழங்கும். அதாவது அமைப்பாதல் நிகழும் போது அவ்வாறு ஏற்கப்பட்ட ஓர் அமைப்பின் கொள்கை மற்றும் குறிக்கோள் ஆகியவற்றின் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட வேகம் மற்றும் காலவரம்புக்குள் அவற்றை நிறைவேற்றுவதற்கென தனிநபர்களை அல்லது குழுக்களை ஈடுபாட்டுடன் இயங்கச் செய்வதற்கு திட்டமிட்டு வழங்கப்படும் அழுத்தமே திட்டமிட்ட நிகழ்வாக அமையும் புறநிலை உந்துதலாகும். ஒவ்வொரு தனிநபரையும் வடிவப்படுத்துகிற அல்லது அடையாளப்படுத்துகிற நான் என்கிற இருப்பை மெல்ல இலக வைத்திட, மெல்லியதாகவேனும் இழக்க வைத்திட, அதே வேளையில் ஏற்க வேண்டிய பொது அடையாளத்தை புரிய வைத்திட, மெல்ல மெல்ல அதனை உள்வாங்கச் செய்திட திட்டமிட்ட உந்துதல் தேவைப்படுகிறது. அத்தகைய புறநிலை உந்துதலை உருவாக்கிட திட்டமிடுதல் இன்றியமையாத ஒன்றாக அமையும். திட்டமிடுதலில் காலம், வேகம் மற்றும் இலக்கு ஆகியவை அடிப்படை கூறுகளாக அமையும். அவற்றை அடிப்படையாக கொண்டு உரிய செயல் திட்டங்களையும் அச்செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது நிறைவேற்றுவதற்கான உத்திகளையும் வரையறுத்தல் திட்டமிடுதலின் இன்றியமையாதவையாகும். அடைய வேண்டிய இலக்கை பொறுத்தும் உரிய கால அளவை பொறுத்தும் ஆற்ற வேண்டிய கடமைகளை உடனடி செயல் திட்டங்கள், குறுகிய கால செயல் திட்டங்கள் மற்றும் நீண்டகால செயல் திட்டங்கள் என வரையறுப்பது திட்டமிடுதல் நடவடிக்கையில் நிகழ்வாகும். அவ்வாறு செயல் திட்டங்களை வகுப்பதில் காலமும் வேகமும் மானுட திறமும் மிகவும் இன்றியமையாத கூறுகளாகும். இவற்றை அடிப்படையாக கொண்டு செயல் திட்டங்களை வகுப்பதில் முன்னுரிமை வழங்குதல் முதன்மையான தேவையாக அமையும். முன்னுரிமை வழங்குதலின் அடிப்படையில்தான் உடனடி செயல் திட்டங்கள், குறுகிய கால மற்றும் நீண்டகால செயல் திட்டங்கள் ஆகியவை வரையறுக்கப்படும். எண்ணிலடங்கா சிக்கல்களை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் அவற்றில் முதன்மையானவற்றை அடையாளம் காண்பதே முன்னுரிமை அளிப்பதாக அமையும். போதிய காலம், உரிய வேகம், தேவையான மனித ஆற்றல் அல்லது உழைப்பு ஆகியவற்றை பொறுத்தே இத்தகைய செயல் திட்டங்களை வரையறுத்திட இயலும். காலம், வேகம், உழைப்பு ஆகியவற்றின் அளவை இயற்கை வரம்புகளுக்கு மாறாக விருப்பத்திற்கேற்ப கூட்டுவதோ குறைப்பதோ ஒரு வெற்றிகரமான திட்டமிடுதலுக்கு ஏதுவாக அமையாது. ஆனாலும் அவற்றின் அளவை தேவைக்கேற்ப இயங்கியல் வரம்புகளுக்கு உட்பட்டு கூட்டுவதும் குறைப்பதும் தான் திட்டமிடுதலில் மிக மிக இன்றியமையாத நடவடிக்கையாகும். விருப்பமும் தேவையும் ஒரே அளவுகளை கொண்டவை அல்ல. ஒன்று இன்னொன்றின் அளவுகளை விட கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். கோடைக்காலம், குளிர்காலம் போன்றவை இயற்கை வரம்புகளுக்கு உட்பட்டவையாகும். இவற்றின் அளவை கூட்டுவதோ குறைப்பதோ மானுட திறனுக்கு உட்பட்டவை அல்ல. இத்தகைய கால வரம்புக்குள் அல்லது இயங்கியல் வரம்புக்குள் நிறைவேற்ற வேண்டிய செயல் திட்டங்களுக்குரிய கால அளவை, வேக அளவை, உழைப்பின் அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். இவ்வாறு தேவைகள் மற்றும் விருப்பங்கள் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு இயங்கியல் வரம்புகளுக்குட்பட்ட நிலையில் காலம், வேகம், உழைப்பு ஆகியவற்றின் அளவுகளை கூட்டியோ குறைத்தோ உடனடி செயல் திட்டங்கள், குறுகிய மற்றும் நீண்டகால செயல் திட்டங்கள் ஆகியவற்றை வரையறுப்பதும் அவற்றுக்கான உத்திகளை வகுப்பதும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது நிறைவேற்றுவதற்கு உரிய உந்துதலை உருவாக்குவதும் திட்டமிடுதலில் இன்றியமையாதவையும் தவிர்க்க இயலாதவையும் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்கொள்ளும் எண்ணற்ற சிக்கல்களில் எவற்றுக்கு முதன்மைத்துவம் அல்லது முன்னுரிமை அளிப்பது என்பதை தேர்வு செய்வதும் திட்டமிடுதலில் முதன்மையானதாகும். இத்தகைய திட்டமிடுதல் ஒவ்வொரு தனிநபரையும் உணர்தல், புரிதல், இயங்குதல் என்கிற வகையில் உந்துவதாக அமைய வேண்டும். உதிரிகளாய் கிடக்கும் ஒவ்வொரு தனிநபரையும் ஒரு குழுவாய் அல்லது அமைப்பாய் ஒருங்கிணைவதற்கேற்ற வகையில் அந்த குழுவின் அல்லது அமைப்பின் பொது அடையாளத்தை உள்வாங்கிடவும் அப்பொது அடையாளத்தையே தன் அல்லது தம் அடையாளமாக ஏற்றுக்கொள்ளவும் உந்துதல் அளிக்க வேண்டும். ஒவ்வொரு தனிநபருக்கும் அவர் சார்ந்த குழு அல்லது அமைப்புக்கும் ஊக்கமூட்டுவதாக அத்தகைய உந்துதலும் திட்டமிடுதலும் அமைய வேண்டும். கொள்கை கோட்பாடுகள், நோக்கம், குறிக்கோள்கள், செயல் திட்டங்கள், உத்திகள் போன்றவற்றிலும் தனிநபருக்குரிய தன் மதிப்பு, தன் நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு போன்றவற்றிலும் உருவாகிற குழப்பங்கள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் மற்றும் இவற்றின் மூலம் உருவாகும் மன அழுத்தங்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் ஆளுமை பண்புகளை வளர்த்து கொள்ளும் வகையில் ஊக்கமூட்டுவதாக அத்தகைய உந்துதல் அமைய வேண்டும். பதவிகள், பாராட்டுகள், பரிசுகள், வாழ்த்துகள் மற்றும் விருதுகள் போன்றவை ஊக்கமூட்டும் உந்துதலாக அமையும். இவ்வாறான உந்துதல்களின் மூலம் ஒவ்வொரு தனிநபரையும் அங்கீகரிப்பது மனச்சோர்வுகளிலிருந்தும் மன அழுத்தங்களிலிருந்தும் அவர்களை விடுவித்து ஊக்கமளித்திட ஏதுவாக அமையும். ஆற்றலாளர்களை அடையாளம் காண்பதும் அங்கீகரிப்பதும் தனிநபர்களின் ஈடுபாட்டையும் பங்களிப்பையும் தீவிரப்படுத்தும். ஆற்றல் மிக்கவர்களை மட்டுமின்றி ஆவல் உள்ளவர்களையும் இத்தகு அங்கீகாரம் தீவிர ஈடுபாடு கொண்டவர்களாக உருப்பெற்றிட ஊக்கமூட்டும். தனிநபர்களின் இத்தகைய தீவிர பங்களிப்பானது குழுவாதலை அல்லது அமைப்பாதலை விரைவுபடுத்தவும் வலுப்படுத்தவும் கூடிய வகையில் உந்துதலை அளிக்கும். தனிநபர் சார்ந்த பாதிப்புகள், அத்தகைய தனிநபர்கள் உள்வாங்கியுள்ள கொள்கை கோட்பாடு சார்ந்த சிக்கல்கள், அக்கொள்கை அடிப்படையிலான அமைப்பு சார்ந்த நிலைப்பாடுகள் ஆகியவற்றால் ஏற்படும் தேக்க நிலைகளை உடைத்து தொடர்ந்து வீரியத்தோடு இயங்குவதற்கு தனிநபர்களை அங்கீகரித்து ஊக்கப்படுத்தும் செயல் திட்டங்களை வரையறுப்பது திட்டமிடுதல் நடவடிக்கையில் இன்றியமையாத ஒரு பகுதியாகும். அதாவது தனிநபர்களின் பாதிப்புகள் அவர் சார்ந்த அமைப்பையும் வெகுவாக பாதிக்கும். பொது அடையாளத்தை ஏற்பது என்கிற நடவடிக்கையால் ஒருவரின் மதிப்புக்கும் பாதுகாப்புக்கும் ஊறு விளையுமேயானால் அவரால் தொடர்ந்து அத்தகைய பொது அடையாளத்தோடு இயங்க இயலாத நிலை ஏற்படும். தனி ஒருவருக்கு நேரும் இவ்வாறான பாதிப்புகள் அவரோடு மட்டும் தேங்கிவிடுவதில்லை. அவர் சார்ந்த குழுவை அல்லது அமைப்பை வெகுவாக பாதிப்படைய செய்யும்.
அவரது தேக்கம் அமைப்பின் தேக்கமாக மாறும். இத்தகைய தேக்க நிலையை தவிர்க்க அல்லது உடைக்க அவரை ஊக்கமூட்டும் உந்துதல் தேவையாகும். அதாவது தனியொருவருக்குரிய தன் மதிப்பின் பாதுகாப்பு, உரிமைகளின் பாதுகாப்பு, உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பு போன்றவற்றை உறுதிப்படுத்துவதே அத்தனிநபரை சோர்வு நிலையிலிருந்தும் தேக்க நிலையிலிருந்தும் மீட்கும் ஊக்கத்தையும் உந்துதலையும் அளிக்கும். இவ்வாறான உறுதிப்படுத்துதல் அவர் சார்ந்த குழுவின் அல்லது அமைப்பின் நடத்தையாக அல்லது நடவடிக்கையாக அமையும். தனிநபரின் பாதிப்புகள் அவரின் தன்மானம், தன்னம்பிக்கை, உயிர், உடைமை மற்றும் உரிமை போன்றவற்றுக்கு எதிரானதாக ஊறு விளைவிப்பதால் மட்டுமின்றி அவர் உள்வாங்கியுள்ள கொள்கை மற்றும் கோட்பாடுகள், நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள், செயல் திட்டங்கள் மற்றும் உத்திகள் போன்றவற்றில் ஏற்படும் குழப்பங்களாலும் ஏமாற்றங்களாலும் தோல்விகளாலும் நிகழலாம். இத்தகைய குழப்பங்களை தெளிவுபடுத்துவதும் ஏமாற்றங்களை தோல்விகளை தாங்கிக் கொள்வதற்கும் சகித்துக் கொள்வதற்கும் அணியப்படுத்துவதும் தான் அத்தகு பாதிப்புகளிலிருந்து அவரை மீட்கும். இவ்வாறான பாதிப்புகள் அமைப்பின் நிர்வாக கட்டமைப்பு, பதவிகளின் மூலம் அதிகார பகிர்வு, கலந்துரையாடல், ஒழுங்கு நடவடிக்கை, செயல் திட்டங்கள் மற்றும் உத்திகள் போன்றவற்றாலும் நிகழலாம். இத்தகைய பாதிப்புகளிலிருந்து தனிநபர்களை பாதுகாப்பதற்கு அமைப்பின் அனைத்து நடவடிக்கைகளையும் சனநாயகப்படுத்துதல் தேவையாகும். சனநாயகப்படுத்தப்படாத அமைப்பின் நடவடிக்கைகள் தனிநபர்களையும் அமைப்பையும் வெகுவாக பாதிப்படையச் செய்யும். இத்தகைய பாதிப்புகளிலிருந்து தனிநபர்களையும் அமைப்பையும் பாதுகாப்பதற்கு அமைப்பின் நிர்வாக கட்டமைப்பையும் அமைப்பின் அனைத்து வகை செயற்பாடுகளையும் சனநாயகப்படுத்துவது இன்றியமையாததாகும். இவ்வாறு தனிநபர் சார்ந்த, கொள்கை சார்ந்த, அமைப்பு சார்ந்த பாதிப்புகளிலிருந்து தனிநபரையும் அமைப்பையும் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள்தாம் ஒவ்வொருவருக்கும் ஊக்கமூட்டுகிற உந்துதலை அளிக்கும். அவற்றுக்குரிய செயல் திட்டங்களையும் நடைமுறை உத்திகளையும் வரையறுக்கிற திட்டமிடுதல் மிகவும் இன்றியமையாத தேவையாகும். திட்டமிடுதலின்றி உந்துதல் இல்லை, உந்துதலின்றி ஊக்கம் இல்லை, ஊக்கமின்றி சோர்வும் தேக்கமும் நீங்குதல் இல்லை, தேக்கம் உடைதலின்றி நோக்கம் நிறைவதில்லை. தனிநபரின் பாதுகாப்பு உறுதியாதல் வேண்டும். சோர்வு தடை நீங்கி ஊக்கம் தரும் உந்துதல் வேண்டும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.